நான்காவது படை வீடு சுவாமிமலை, அதோடைய விளக்கம்.
சுவாமிமலை அப்படின்னாலே முருகப்பெருமான் வந்து அந்த இடத்துல சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணார். முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய காதலை சொல்லுவார். அது ஏன் காதலை சொல்லுவார்? அப்ப சிவபெருமானுக்கே தெரியாததை இவர் உபதேசம் பண்ணிட்டாரா அப்படிங்கிற கேள்வி வரும்.
ம் ம்
என்னன்னா, இங்க ஆலமரத்தை சுத்தி எல்லா மரங்களும் இருக்கும். அப்படி ஒரு ஒற்றுமையா வாழும் ஆலமரம்.
ம்
எங்க ஒற்றுமை இருக்கோ அங்கே இறைவனை வணங்கலாம்.
ம்
அதனால இறைவன் எங்க இருக்கிறாருன்னா சுடுகாட்டுல இருக்கிறார். ஏன்னா பிரம்மா என்ன பண்ணாரு, இந்த அகங்காரத்தோட போனாராம். நான் தான் பிரம்மா, நான் தான் பிரம்மம்னு போடனே முருகப்பெருமான் குட்டு வைத்தார். நீ பிரம்மம் இல்லை, உனக்கு மேல. அது பிரம்மாவுக்கு தெரியல, முதல் எழுத்துக்கே தெரியல, ஓம்ங்கிற அர்த்தத்துக்கே அவருக்கு பொருள் தெரியல. நாமளும் இன்னைக்கு வந்து ஏன்னா எழுதுறோம்னா பிள்ளையார் சுழி போடுவோம்.
ம்
அந்த பிள்ளையார் சுழிக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. அந்த ஓங்கிறது என்ன அப்படின்னா, அந்த பிரணவத்துக்கு அது பொருள் தெரியலன்னா உடனே முருகப்பெருமான் அவர் அவரை உதச்சி சிறைச்சாலைக்கு போயிட்டார். அப்புறம் படைத்தல், காத்தல், அழித்தல். உடனே சிவபெருமான் கை கட்டி வாய்ப்பத்தி நின்னார். முருகன் அவருடைய காதல பிரணவ உபதேசம் பண்ணார். அது ஏன் காதல பண்ண, இப்ப நான் நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கோம், இப்படி இருந்து உபதேசம் பண்ணட்டுமே, ஆ காதலை ஏன் சொல்லணும் அப்படின்னா, அந்த காதுங்கிறது
அப்படி பேசியிருக்கலாம்ல. ஆமாம், அதான் காதல ஏன் சொன்னார்? ம் ம் ம்
இவர் போய் அமைதியா சொல்லிட்டாரே, சீக்கிரட்டா சொல்றாரே, பரம ரகசியமா அப்படின்ட்டு எல்லாருக்கும் கேட்பாங்க. பிரணவம்ங்கிறது என்னன்னா, முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு மட்டும்தான் உபதேசம், மூணு பேருக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு.
ம்
பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியாருக்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த. எப்படி சிவபெருமான் முருகனை குருநாதராக வைத்துக்கிறாரோ அது போல நாம ஒவ்வொரு
நான்காவது படை வீடு சுவாமிமலை. அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. பிரணவ மந்திரத்தோட விளக்கத்தை சொன்னார் அப்படின்றாங்க. பிரணவ மந்திரத்தோட விளக்கம் சிவன் பெருமானுக்கு தெரியாது இல்லை. அதை போய் ஏன் காதலை சொன்னான்னு இது வரைக்கும் புரியல. அப்படி காதலை என்ன தான் சொன்னார் சுவாமி மலையில், அதோடைய விளக்கம்.
சுவாமிமலை அப்படின்னாலே முருகப்பெருமான் வந்து அந்த இடத்துல சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணார். இது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம் சார். இது நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
என்னன்னா, இப்போ உபதேசம்ங்கிறாங்களே, உபதேசம்னா என்ன?
ம்
காதுல போய் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணார்.
ம் ம்
உபதேசம்னா என்னன்னு கேட்பாங்க. அதாவது இப்போ தேசம் இருக்கு, நமக்கெல்லாம் தேசம் இருக்கு. இந்த தேசத்தை விட்டு வெளியே போயிட்டோம்னா தேசம் கிடையாது.
அவ்வளோ. ம்
அப்போ உபதேசம். இப்போ ஒரு வண்டி சரி பண்ணுறேன், வண்டியை சரி பண்ணும்போது அந்த மெக்கானிக்கிட்ட நிறைய கீஸ், ஒரு வீடு திறக்கிறோன்னா நம்ம ஸ்பேர் கீன்னு ரெண்டு வச்சுப்போம்.
ம்
மெயின் கீ ஒன்று இருக்கும், ஸ்பேர் கீ ஒன்று இருக்கும்.
ம்
அது போல் மெயின் இந்த தேசத்தில் பிறந்துட்டு அந்த அந்த சாவி கிடைக்கலன்னா ஸ்பேர் கீ யூஸ் பண்ணுறோமா, அது போல் இந்த தேசத்தில் இருந்து இந்த தேசத்தில் இருந்து இந்த தேகம் எரிஞ்சு போனதுக்கப்புறம் இந்த ஆன்மாவுக்கு தேசமே இருக்காது.
ம்
அப்போது உபதேசம் ஸ்பேர் தேசமாக எது இருக்குன்னா உபதேசம் இருக்கும்.
ம் ம்
அதனால உபதேச மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த உபதேச மந்திரத்தை முருகன் பெருமான் முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுடைய காதலை சொல்லுவார். அது ஏன் காதலை சொல்லுவார்? அப்போ சிவபெருமானுக்கே தெரியாததை இவர் உபதேசம் பண்ணிட்டாரா அப்படிங்கிற கேள்வி வரும்.
ம் ம் ம்
என்னன்னா, இது வந்து ஒரு குருநாதனுடைய ஒரு மேன்மையை சொல்லும். நான் முருக பக்தர்களுக்கு ஒரு விண்ணப்பம் கடைசியில் சொல்லுவேன். அது எல்லாருமே முருக பக்தர் எல்லாருமே வந்து அந்த பதிவை பார்க்குறவங்க எல்லாருமே அதை அதை கேட்டு, ஏன்னா நான் அனுபவப்பட்ட ஒரு விஷயம் அது. என்னன்னா அது கடைசியில் சொல்கிறேன்.
ம்.
இப்போ முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணார். இப்போ சிவபெருமான் யார்? அவரே பெரிய உபதேச மூர்த்தி, நாலு பேருக்கு அவர் உபதேசம் பண்ணவர், உலகத்துக்கே உபதேசம் பண்றவர் சிவபெருமான்.
ம். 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 ம்.
அப்படி சிவபெருமான் வந்து தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபமாக இருக்கார். நம்ம சிவாலயத்துக்கெல்லாம் போனீங்களேன்னா தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தியோட சுவாமி இருப்பார்.
ஆமாம்.
அவர் தட்சிணாமூர்த்தியும் பார்க்குறோமே, அது வந்து என்ன தத்துவம்னு நமக்கே தெரியாது. நல்லவ அது ஏன் சிலை சிலையில அந்த சிலையை சிலா விக்கிரகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தத்துவங்கள்லாம் இருக்கும்.
ம்.
அதனால தான் சிலையில வைக்கிறது.
ம்.
ஏன் சிலையில இருக்குது அப்படின்னா படத்தில் வரணும்னா காலத்துக்கு ஏற்ப அதுவும் மாறிடும். ஆனால் சிலா விக்கிரகங்கள் அப்படி மாறாது.
ம். ம். ம்.
அதனால தான் இறைவனை அந்த சிலையில வைத்து வழிபடுவது.
ம்.
அப்படி தட்சிணாமூர்த்தி ஸ்வரூபத்தை பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி ஆகிய பரமேஸ்வரன் ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்துருப்பார். இவருக்கு கீழே முயலகன் ஒரு அசுரன் இருப்பான், இவங்க பக்கத்தில் நாலு பேர் இருப்பார்.
ம்.
இதுதான் தட்சிணாமூர்த்தினா இது தான்.
ம். ம்.
தட்சிணாமூர்த்தினா என்ன அர்த்தம்னா ஆலமரம். நம்ம தேசிய மரமே ஆலமரம் தான். இது ஏன் ஆலமரம்னா இந்த ஆலமரத்தினுடைய வேர் பாருங்க ஊன்றி போயிருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். இந்த ஆலமரத்தை அவ்வளோ சீக்கிரம் அசைக்க முடியாது. எவ்வளோ பெரிய புயல் மழையே வந்தாலும் பாருங்க, தென்னை மரம் அரச மரம்லாம் உடஞ்சி போயிடும். ஆனால் ஆலமரம் உடையாது, அதோட அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். ம்.
அது மட்டும் பாருங்க, ஆலமரத்தினுடைய விழுதுகளை எல்லா இடத்துலையும் படர விட்டுருக்கும்.
ம்.
கிராமத்துக்குலாம் போனீங்கன்னா அந்த ஆலமரத்தினுடைய அந்த விழுதுகளை பார்த்து ஊஞ்சல் ஆடுவாங்க.
இல்லை, இன்றைக்கி அடையாறில் ஆயிரம் வருஷம் ஆலமரம் இருக்குது. அது இப்போ தான் நடுவில் தான் அந்த புயலில் போச்சுன்னாங்க. அது ஆயிரம் வருஷமாக தாங்கிட்டு இருந்துச்சுன்னாங்க. ம்.
ஆ அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க.
ம்.
அந்த ஆலமரம் இப்போ வைக்கிற மரம்லாம் மாமரம் டக்கு டக்குன்னு உடஞ்சிரும்.
ம்.
ஆனால் ஆலமரம் அப்படி உடையாது. அப்படி அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
தன்னுடைய வேர் அவ்வளோ ஆழமாக வைத்திருக்கும் எல்லா இடத்துலையும்.
ம்.
ரெண்டாவது ஆலமரம் இருக்கிற இடத்த பாருங்க, ஆலமரத்தை சுற்றி எல்லா மரங்களும் இருக்கும். அப்படி ஒரு ஒற்றுமையாக வாழும் ஆலமரம்.
ம். ம்.
எங்கே ஒற்றுமை இருக்கோ அங்கே இறைவனை வணங்கலாம்.
ம்.
அதனால தான் இறைவன் எங்கே இருக்கிறாருன்னா சுடுகாட்டில் இருக்கிறார். ஏன்னா எல்லாரும் ஒத்து போகிற இடம் சுடுகாடு.
ம்.
சுடுகாட்டில் இருக்கிறதுனால தான் இறைவன் அந்த எங்கே ஒற்றுமை இருக்கோ அங்கே இறைவன் இருப்பார். அதனால தான் நம்மளுடைய சனாதன தர்மத்தில் கூட்டு பிரார்த்தனைன்னு ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
எல்லாருமே எல்லாமே நான் தான் திருச்ச திருவண்ணாமலை பதிகத்தில் கூட சொல்லியிருப்பேன், நான் வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையோடு இருந்து இறைவனை வணங்குங்க அப்படின்ட்டு.
ம்.
எங்கே ஒற்றுமை இருக்கானால்தான் இறைவன் போகும்போது எல்லாரும் பக்தர் குழாங்களோடு போவோம்.
ம்.
எல்லாமே வந்து கூ கூட்டமாக போகணும் இறைவனை வணங் வணங்கும் பொழுது.
ம்.
அப்படி அந்த ஒற்றுமை எங்கே இருக்குதோ அங்கே இறைவன் இருப்பான். அதனால தான் அந்த அந்த ஆலமரம் ஒற்றுமையினுடைய சின்னத்தை காட்டும். அதனால அந்த ஆலமரத்துக்கு கீழே இறைவன் குருவடிவாக இருப்பார்.
நிச்சயமா. ம்.
குருநாதனாக அந்த குருநாதன் தான் எல்லாரையும் சேர்த்து வைப்பார் தட்சிணாமூர்த்தி.
அதான் தட்சிணாமூர்த்தி. நிச்சயமா.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா முயலகன், அவர் அறியாமை அறியாமை.
ம்.
ஆனால் ஏன் பக்கத்தில் நான் ரெண்டு நாலு பேர் இருக்கிறாங்க, சனக்குமாரன் நாலு பேர் இருப்பாங்க. ஏன் அவங்க நாலு பேர் அப்படின்னா நம்மளுடைய அந்தரங்க சத்துருக்கள் நாலு பேர் இருப்பாங்க சார். நம்ம என்ன ஒரு காரியம் பண்ணால் நமக்கு ஒரு நாள் கெட்டது வருது அப்படின்னா அந்த நாலு பேரால தான் வரும்.
ம்.
யார் அப்படின்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்.
ம். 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 ம்.
இந்த நாலு பேரால தான் நமக்கு வந்து எந்த கஷ்டமாக இருந்தாலும் வரும்.
ம்.
மனசுனா எல்லாருக்கும் தெரியும், மனசு வந்து அது வந்து குரங்கு போல இருக்கும், ஒவ்வொரு இடம் தாவிக்கினே இருக்கும். புத்திங்கிறது இந்த அறிவு, அதிகமாக படிச்சிட்டோன்னா ஆபத்து வந்துடும்.
ம்.
சித்தம் அதாவது என்ன, இப்போ மனசு மனசை சொல்லிக்கினே இருக்கணும், அதிகமாக படிச்சுக்கினே இருக்கிறனால தான் வந்து இந்த மனசுக்கும் புத்திக்கும் எப்பவுமே சண்டை நடந்துக்கினே இருக்கும்ன்ட்டு ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன்.
நடந்துகிட்டே இருக்கும். நீ சொ சொன்னீங்க. நீங்கள் பெரிய போராட்டம் எதுன்னு என்கிட்ட கேட்டீங்க, எனக்கு தெரியல. மனசுக்கும் புத்திக்கும் நடக்கிற போராட்டம் தான் பெரிய போராட்டம்னு சொன்னீங்க. ஆமாம்.
அப்படி அந்த மனசு மனசு வந்து அதிகமாக படிக்க படிக்க புத்தி வரும், புத்தி வர வர சித்தம் வரும். என்ன நான் தான் பெரியாள் அப்படின்ட்டு அந்த சித்தம் வந்த உடனே அகங்காரம் வந்துடும்.
ம்.
அந்த அகங்காரம் வந்தால் என்ன ஆகுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்.
அப்படி பிரம்மா என்ன பண்ணாரு, இந்த அகங்காரத்தோட போனாராம். நான் தான் பிரம்மா, நான் தான் பிரம்மம்னு போடனே முருகப்பெருமான் குட்டு வைத்தார். நீ பிரம்மம் இல்லை, உனக்கு மேலே பரபிரம்மம் இருக்கு அப்படின்ட்டு முருகப்பெருமான் குட்டு வைப்பார் அந்த இடத்துல.
ம்.
முருக பிரம்மாவுக்கு நான்கு தலை, முருகப்பெருமானுக்கு பன்னிரெண்டு கை.
ம். ம்.
அப்போ ஒரு தலைக்கு நான்கு, ஒரு தலைக்கு மூன்று கை என்று நான்கு தலைகளும் நான்கு மூணு பன்னிரெண்டு கைகளாலையும் பிரம்மதேவருக்கு குட்டு வைப்பார்.
ம். இதெல்லாம் ஒரு உணர்த்திருக்காங்க பெரியவர்கள் நம்மளுக்கு.
ஆமா, எப்படி எவ்வளவு பெரிய அந்த அந்த சித்தம் அந்த அந்த ப நான்கிற இது வரக்கூடாது.
ஆ.
நான்னு வராம நாம்னு சொல்லி பாருங்க.
ம்.
நான்னு சொல்லும் போது இந்த ரெண்டு உதடும் ஒட்டாது.
ம்.
நாம்னு சொல்லுங்க, ரெண்டு உதடும் ஒட்டும்.
ம்.
அப்படி கீழே இருக்கிறது ஜீவாத்மா, மேலே இருக்கிறது பரமாத்மா. நான்னு சொல்லும்போது நடுவில் இந்த நாக்கு வரும், அகங்காரம் வரும்.
ம். ம்.
நாம்னு சொல்லும்போது பாருங்க இறைவனை அடைய முடியும்.
அகங்காரம் வராது. ம்.
அதனால்தான் அந்த ஒற்றுமை. ஆனால் தான் அந்த இந்த நான்கு பேருமே ஒரு ஒரு குருநாதன் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த நான்குமே அடங்கி போயிடும். மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் தான் நாலு பேர்.
ம்.
அந்த நான்கு பேர் அந்த அறியாமையை அவர்கிட்ட கொடுத்துட்டு இந்த நாலு பேர் சிவயோக நிலையில விட்டு.
ம்.
ஆனால் தான் ஒருத்தர் வந்து கையை தூக்கி இருப்பார், ஒருத்தர் வந்து இப்படி வைத்திருப்பார், ஒருத்தர் இந்த நிலையில இருப்பார், எல்லாருமே ஒவ்வொரு நிலையில இருப்பாங்க.
ம்.
அதுதான் அந்த தட்சிணாமூர்த்தி. அப்படி இப்பேற்பட்ட தத்துவத்தோடு இருக்கிற அந்த தட்சிணாமூர்த்தி ஆகிய பரமேஸ்வரன் நினைத்தாராம், நாம் ஆலமரத்துக்கு இருந்து உபதேசம் பண்றோமே, நாம் உபதேசம் பண்ற மாதிரி, ஏன்னா தந்தை எவ்வழியே அவ்வழியே மைந்தர்கள் ச வாகர்த்தாவது சம்பிருக்தோ வாகர்த்த பிரதிவர்த்தையே ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரன்.
ம். ம்.
இந்த இந்த ஜகத்துக்கு எல்லாமே பிதா யாருன்னா சிவபெருமான் தான். அப்படி அவர் நினைத்தாரா, இந்த உலகத்துக்கே தந்தையாகி நாம உபதேசம் பண்ணோம்னா தந்தை எவ்வழியே அவ்வழியே மைந்தர்கள் போது நாம உபதேசம் பண்ணோம்னா எல்லாரும் உபதேசம் பண்ண ஆரம்பிப்பாங்களே.
ம்.
ஒரு குருவா இருக்கிறது கடினம், ஒரு சீடனா இருக்கிறது சுலபம்.
ம்.
அப்படி நாம் உபதேசம் பண்ண ஆரம்பிச்சா இந்த உலகத்துல எல்லாரும் உபதேசம் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால தான் அந்த உபதேசம், அந்த குருநாதனுடைய மகிமையை உலகுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே சிவபெருமான் தனக்கு மேல ஒரு குரு வச்சுக்கிறார்.
ம். எனக்கு மேல ஒருத்தர் இருக்காரு. ஆ.
அப்ப அந்த குருநாதன் எவ்வளோ சிறப்பு வாய்ந்தவன் யோசிக்கணும் சார்.
ம்.
தன்னை தனக்கு மேல குரு வச்சுக்கிறார்.
நிச்சயமா.
சிவபெருமான் தனக்குத்தானே மகனாகி, தனக்குத்தானே குருவாகி, தனக்குத்தானே சீடனாகி, தனக்குத்தானே உபதேசித்துக் கொண்டதான் சிவோபதேசம்.
ம்.
இப்போ முருகன் வேறு, நம்ம நம்ம ஏற்கனவே சிந்தித்திருப்போம். சிவ சிவபெருமான் வேற, குகமூர்த்தி சிவமூர்த்தி ரெண்டு பேரும் வேற வேறன்னா கிடையாது, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான்.
ஒருத்தர் தான். ஆமா. ம்.
எப்படி வந்து ஒரே மரம் எத்தனை எவ்வளோ பழங்கள் கொடுக்கறதோ அது போல சிவபெருமான் தனக்குத்தானே மகனாகி, தனக்குத்தானே குருவாகி, தனக்குத்தானே சீடனாகி, தனக்குத்தானே உபதேசித்துக் கொண்டதுதான் சிவோபதேசம்.
ம். ம்.
அது பிரம்மாவுக்கு தெரியல, முதல் எழுத்துக்கே தெரியல, ஓம்ங்கிற அர்த்தத்துக்கே அவருக்கு பொருள் தெரியல. சிவபெருமான் வந்து ஏதோ வேதம் சொல்லும்போது ஓம்ட்டு சும்மா போற எழுத்துன்னு சொல்லிட்டார் போல அப்படின்னு இவர் விட்டுட்டார்.
ம்.
நாமளும் இன்னைக்கு வந்து ஏன்னா எழுதுறோம்னா பிள்ளையார் சுழி போடுவோம்.
ம்.
அந்த பிள்ளையார் சுழிக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. ஊ போடுவோம், அதாவது ஊனா இப்படி வந்து இப்படி போடும், இது இப்படி வந்து இப்படி போடுவோம்.
ம். ம். ம்.
அந்த ஊங்கிறது என்ன அப்படின்னா, அகர உகர எகரம்னு இருக்கு. அகரம், அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் அகரம் தான் எல்லாத்துக்கும் அந்த ஆ அப்படிங்கிறது தான் தொடக்கம்.
ம்.
ஊ அப்படிங்கிறது காத்தல், சிருஷ்டி, அதாவது சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். அப்படி மகரம், அகர உகர மகரம், இந்த மகரம். அதனால்தான் ஆ ஊ மா ஓம், ஆ ஊ இம் ஓம் ஓம், அதை சேருங்க, ஆ உம் ஆம் ஆம் அப்படியே ஓம், உ இம் ஓம் அப்படின்னு வரும்.
ம். ம ஓம். ம். ஆமா, ஆமா. ஆ, உ, ஓம். ம். ம்.
அப்படி இந்த உகரம்ங்கிறது என்னன்னா ஸ்திதி, எல்லாரையும் பாதுகாக்கிறது. அதனால தான் வந்து மகரமை மேல உகரமை உகந்து மூ முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிற சத்தினாராம்.
ம். ம்.
திருமுருகாற்றுப்படையும் உலகம் ஓப்பன் ஆரம்பித்தது. சேக்கிழார் கூட உலகெல்லாம் உணர்ந்து அப்படின்னு சிவபெருமான் ஆரம்பித்து கொடுத்தார். சிவபெருமான் உலகெல்லாம் அப்படின்னாராம். முருகப்பெருமான் முத்தை தருபத்தின் அந்த மகரமை மேல உகரமை உகந்து மூ, அது சேர்த்து அதை ரெண்டு வாய்ப்பாடு போட்டு பிரிச்சிங்கன்னா இம்மு கூட்டல் ஊ மூணு வரும்.
ம். ம்.
அப்போ அந்த இடத்துல ஊ வருது.
ம்.
அப்போ நான் எழுதுகிற எழுத்தெல்லாம் நீ காப்பாற்றி ஸ்திதி பண்ணனா தான் ஊ போகிறது பிள்ளையார் சொல்லிட்டு.
ம். ம். ம்.
அதெல்லாம் காப்பாற்றுறது பிள்ளையார், அதுதான் பிள்ளையார் சுழி.
ம்.
அது போல பிரம்மா என்ன பண்ணிட்டாராம், இது சும்மா போகிற எழுத்துன்னு விட்டுட்டாராம் ஓம்காரம். அதுதான் எல்லாத்துக்கும் தொடக்கம், எல்லாத்துக்கும் காரணம் அதுதான் ஓம்காரம்.
ம்.
அந்த ஓம்காரத்துக்கு அர்த்தம் தெரியாதான் பிரணவம். அந்த பிரணவத்துக்கு இது பொருள் தெரியலன்னு உடனே முருகப்பெருமான் அவரை கூட்டி சிறைச்சாலையில் போட்டார், உதைச்சாரு.
ம். ம்.
உனக்கு ஒண்ணுமே தெரியல, நீ எப்படி இந்த மாதிரி பண்ற சிருஷ்டி, நீ எப்படி சிருஷ்டி ஸ்திதி பண்ற அப்படின்னு உடனே அவரை உதைச்சி சிறைச்சாலைக்கு போயிட்டார். நீ சிறையில இருப்பா அப்படின்ட்டார். அப்புறம் படைத்தல், காத்தல், அழித்தல் மூணுமே அவரே பண்ணிட்டார்.
ம்.
இவர் மூணுமே பண்ண உடனே விஷ்ணுவுக்கும் ருத்ரனுக்கும் வேலையே இல்லை, கைலாசம் போயிட்டாங்க.
ம். ம்.
என்ன ஆச்சுன்னு உடனே சுவாமி வேலை இல்லை. ஓ வேலை இல்லை, திண்டாட்டம் கைலாசம் வரைக்கும் வந்துருச்சா, என்னப்பா நீங்க அப்படின்னு.
<laughs> ம்.
சுவாமி முருகப்பெருமான் பிரம்மதேவரை சிறை வைத்துட்டாருன்னு உடனே சுவாமி வேகமாக வந்தார். விடையில ஏறி வந்த உடனே முருகன் கிட்ட சொன்னார், நான் சொன்னா விட்டுருவேன், நீங்கள் சொன்னா விட்டுருவோம்ப்பா.
ம்.
விட்டுட்டார். விட்டுட்டு இப்போ அந்த பிரணவம் பிரம்மாவுக்கே தெரியாதது உனக்கு தெரியுமாப்பா, தெரிஞ்சதுனால தான்ப்பா அவனை சிறையில் விட்டேன். சரி அந்த பிரணவத்தினுடைய பொருள் என்னப்பான்னு ஏஞ்சி நில்லப்பான்ட்டார்.
ம்.
இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தவர் பிரணவத்தினுடைய பொருள் என்னன்னு ஏஞ்சி நில்லப்பா அப்படின்ட்டார்.
ம். ம்.
என்னப்பான்னு நில்லப்பான்ட்டார்.
ம்.
ஒரு குருநாதன் கிட்ட எப்படி ஒரு சீடனா இருந்து கேளுங்க, நான் குருவா இருந்து உபதேசம் பண்றேன்னா.
ம்.
உடனே சிவபெருமான் கை கட்டி வாய்ப்பத்தி நின்னார். முருகன் அவருடைய காதல பிரணவ உபதேசம் பண்ணார். அது ஏன் காதுல பண்ண, இப்ப நான் நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கேன், இப்படி இருந்து உபதேசம் பண்ணட்டுமே, ஆ காதுல ஏன் சொல்லணும் அப்படின்னா, அந்த காதுங்கிறது ஓம்கார வடிவம் சார், ஓம் போல இருக்கும்.
இப்படி பேசியிருக்கலாம்ல. ஆமா, அதான் காதுல ஏன் சொன்னாரு? ஓ! ஆமா. ம்.
அதனால தான் தோடு உடைய செவியன் எடுத்தோடனே தோடு பத்தி சொன்னார், காதை பத்தி சொன்னார்.
ம்.
இந்த காதுக்கு ரொம்ப பெருமை அதிகம் சார். ஏன்னா உட்கார்ந்துக்கே இருந்தா இடுப்பு வலிக்கும், நடந்துக்கிட்டே இருந்தால் கால் வலிக்கும், எழுதிக்கிட்டே இருந்தால் கை வலிக்கும், உட்காந்துக்கிட்டே இருந்தால் இடுப்பு வலிக்கும், பேசிக்கிட்டே இருந்தால் வாய் வலிக்கும், பார்த்துக்கிட்டே இருந்தால் கண்ணு வலிக்கும், கேட்டுக்கிட்டே இருந்தால் காது வலிக்காது.
ம். ம்.
அதான் காது வலிக்காது, இருக்காது, வலி இருக்காது,
ம். ம். ஒரு அருமை. கேட்டுக்கிட்டே இருக்கப்ப காது வலிக்கவே வலிக்காது.
காது வலிக்கவே வலிக்காது.
அதான் பொறுமையா கேளுங்க. பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம்பாங்க. ஆ.
ஆமா, அதனால்தான் கேள்வி செல்வம், அது கேட்கணும், அதிக அதிகமாக கேட்டுக்கினே இருக்கணும்.
ம்.
கண்ணுக்கு, அதாவது இந்த காதுக்கு தான் நகை போடுவாங்க, காதுக்கு தான், கண்ணுக்கு தான் கல்யாணம் கிடையாது.
ம்.
சர்வேந்திரியானம் நயனம் பிரதானம்.
ம்.
கண்ணு கண்ணுக்கு யாராச்சும் வந்து நகை போடுவாங்களா? கண்ணுக்கு தோடு தோடுன்னு எதனா ஒன்று போடுவாங்களா? காதுக்கு தான் போடுவாங்க. ஏன்னா அந்த காதுக்கு சிறப்பு அதிகம்.
ம். ம்.
அந்த காது ஓம் ஓம் போல இருக்கும் அந்த காது. எல்லாருக்குமே அந்த அந்த ஓம்காரம் வழியாக தான் நம்ம எதுவாக இருந்தாலும் கேட்குறோம். அந்த காதாகி அந்த ஓம்காரத்துல முருகப்பெருமான் அந்த பிரணவத்தினுடைய உபதேசம் பண்ணார். சரிங்க, இவ்வளவு தூரம் கேட்டாச்சு, இந்த பிரணவம்னா என்ன? இவர் போய் அமைதியா சொல்லிட்டாரே, சீக்கிரட்டா சொல்றாரே, பரம ரகசியமா அப்படின்ட்டு எல்லாருக்கும் கேட்பாங்க. ஓம்காரங்கிறது பிரணவம்ங்கிறது என்னன்னா, பிர அப்படின்னா விசேஷம்னு பேரு, நவம்னா புதியது. கோ வீட்டில் சாப்பிட்டா சாதம், கோவிலில் சாப்பிட்டா பிரசாதம், பிரசாதம் ரொம்ப விசேஷமானதுன்னு பேரு. அப்படி பிரணவம்னா என்னன்னா புதியதுன்னு அர்த்தம். என்னன்னா நிறைய படிக்கிறோம், நிறைய படிச்சுட்டு அதனுடைய பலன் என்ன, கல்வியினுடைய பயன் என்ன? கற்க கசடர கற்பவை கற்றப்பின் நிற்க அதற்கு தக. அப்போ என்ன படிக்கிறோமோ அதை படி நிற்கணும், அந்த அறிவை அறிவணும், அந்த அறிவை தெரிஞ்சுக்கணும். நம்ம படிச்சிருக்கிறோம், எவ்வளோ படிச்சிருக்கோம், அதனுடைய சாராம்சம், அதனுடைய உதவி என்ன, அதனுடைய பலன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம என்ன பூஜை பண்ணாலும் அதனுடைய பலன் அதுதான் ஞானம். அதுதான் சரியா கிரியா யோகம் ஞானம். சரியைங்கிறது உடற்தொண்டு, கிரியைங்கிறது பூஜை நெறி, யோகம்ங்கிறது யோக சாஸ்திரம். அனிமாக அந்த சித்திகள் எல்லாமே பெற்றிருக்கக்கூடியது யோக சாஸ்திரம். அதன் மூலியமாக வரக்கூடிய பயன் என்ன, ஞானமா இருக்கும். அதான் ஞானம் அப்படின்னு. இந்த மூணுமே முக்கியம். நான் இதுல ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறேன்னு சொல்ல முடியாது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் மூணு நாளுமே முக்கியம். அப்படி அந்த அந்த அறிவை எப்படி, அதனால அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே. பொருள்னா இந்த இடத்துல வந்து பிரணவம், அந்த பிரணவத்தை உணர்த்தினார், சொல்லல உணர்த்தினார். இதுதான் உணர்த்த, இதுதான் உணர்ந்துகிட்டா எப்பவுமே வந்து ஒரு அனுபவங்கள் இருக்குன்னா அதை உணரணும். நான் போறேன் இந்த இடத்துக்கு போறேன், எனக்கு அடி விழுந்து உணர்றோம்ல, உணர்ந்து திரும்பி அந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேங்கிறோம். அது போலதான் அந்த அந்த இடத்த உணரணும், அந்த பிரணவத்தை உணரணும். அந்த அறிவை அறிவது, அறிவுங்கிறது ஆன்மா. அந்த ஆன்மாவை நீ தெரிஞ்சுக்கணும். ஆன்மாவனுடைய ஒவ்வொரு துகள்கள், ஒவ்வொரு இகழ், ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் நீ தெரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மா இப்படி தான் இருக்கும்னு நீ தெரிஞ்சுக்கணும். அதுதான் அறிவை, இந்த ஆன்மாவை அறிவது தெரிஞ்சுக்கிறது தான் பிரணவம். அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாள், இந்த ஆன்ம சாதனத்தை பெறணும், அதுதான் பிரணவம். அதுதான் ஓம்காரம்ட்டு பேர். உனக்கு சிருஷ்டி இருக்கு, நீ பிறந்துட்ட, உன்னை ஸ்திதி பண்றது, உன்னை நீ ரட்சணை பண்ணிக்கணும். அப்புறம் சம்ஹாரம். சம்ஹாரம்னா என்ன, நல்ல முறையா ஒடுக்குறது, அழித்தல் கிடையாது. சிவபெருமான் வந்து அழித்தல் தெய்வம்னு சொல்லிட்டாங்க. அவர் அடிக்கிற ஒரு சம்ஹாரம், ஒடுக்குதல். அவர் வந்து சதா காலமும் ஒரு வண்டி போகுதுன்னா அந்த வண்டி மாட்டை வந்து இளைப்பாறுவாங்க. அது ரொம்ப அது போல இந்த பிரளயம்லாம் ஏன் பண்றாருன்னா, அழிக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா, சதா காலமும் இன்ப துன்பத்துல நிறைந்திருக்க இந்த ஆன்மாக்களுக்கு கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுக்கறதுக்காகத்தான். அந்த வண்டி மாட்டை எப்படி ஓய்வு கொடுப்பாங்களோ அது போல இந்த பிரளயத்துல மூலியமா அந்த ஆன்மாக்களை ஓய்வு கொடுக்கறது அந்த சம்ஹாரம். நல்ல முறை, சம்னா நல்லது, நல்ல முறையில ஒடுக்கிறதுன்னு பேரு. அப்படி இந்த முத்தொழில், இந்த இதனால தான் இந்த அறிவை அறிவது பொருள் என அந்த ஓம்காரம்ங்கிறது இது சொல்லும். இந்த சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், இந்த மூணுத்தையும் காட்டுறது எதுன்னா ஓம்காரம். அந்த ஓம்காரத்தினுடைய பொருளை சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணார்.
அதுதான் ஆறு எழுத்தில் ஓரெழுத்தில் ஆறு எழுத்தை ஓதுவித்த பெருமாளே.
ம்.
காசமுக்ர வீர பத்ரகாளி வெக்கமகுடாமா காசமுட்ட வீசிவிட்ட காலர் பத்தி இமையோரை ஓதுவித்த நாதர் கற்க ஓதுவித்த முனி நான ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதுவித்த பெருமாளே அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த ஓரெழுத்துல முருகன் அந்த ஆறு தத்துவங்களே அதுக்கு சொல்லியிருப்பார்.
அருமை, அருமை. அதனால ஓம்காரம் சொல்லி அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பனுக்கு இருக்கிற சுவாமிமலை.
ஆமா ஆமாம். அதனால்தான் அந்த அந்த பொருளை உணர்த்தினர், உணரணும்.
ம்.
நிகர்பகர அரியதை விசும்பின் புறத்திரையும் எரித்த பெருமானோ நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை படைய நின்னது படி அடிமையும் விளங்கும் படிக்கு இனது உணர்த்தி அருள்வாயே.
ம்.
இனிது உணர்த்தி அருள்வாயே. முருகப்பெருமான் வந்து சிவபெருமானுக்கு மட்டும்தான் உபதேசம், மூணு பேருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார்.
ம்.
பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியாருக்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் ஆலாலம் உண்டவர்க்கும் உபதேசித்த என் ஆண்டவனே. மூணு பேருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார். யாருன்னா பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியாருக்கும், குருமுனின்னு அகஸ்தியர், அகத்திய முனிவருக்கு உபதேசம் பண்ணார்.
ம்.
அகத்தியர் போய் கேட்டார் முருகன் கிட்ட, ஏன் சாமி நீ சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணி அவர் காலனையே உதைச்சவர், காமனையே எரிச்சவர், அவர்கிட்ட நீ உபதேசம் பண்ணிருக்கிறீ, எனக்கு தான் நியாயமா நீ உபதேசம் பண்ணணும், நான் தானே அது ரெண்டுத்தெல்லாம் அவஸ்தைப்பட்டு இருக்கிறேன். பெரிய ரைஸ் மில் ஓனர், அவர்கிட்ட போய் நீ இருபது சட்டை வேஷ்டி கொடுத்தா என்ன பிரயோஜனம், ஏழைக்கு தானே கொடுக்கணும்.
ம்.
அது போல இந்த ஏழைனுக்கு நீ உபதேசம் பண்ணாம அவருக்கு உபதேசம் பண்ணிருக்கே அப்படின்ட்டு முருகப்பெருமான் கிட்ட இவர் கேட்ட உடனே அழகா பேசன்ட்டு முருகப்பெருமான் அவரை கூட்டு உபதேசம் பண்ணாராம்.
ம்.
பருப்பத வேந்தன் மகள் பாலா குருமுனியாருக்கும் திருப்புகழ் பண்ணவர்க்கும் அருணகிரிநாதருக்கு உபதேசம் பண்ணாராம்.
ம்.
ஆளால முண்டவர்க்கும் உபதேசித்த என் ஆண்டவனே. மூணு பேருக்கு உபதேசம் பண்ணாராம். அதனால்தான் நிகர் பகர அரியதை விசும்பின் புறத்திரையம் எரித்த பெருமானோ நிருப குரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளியும் மௌன மந்திரம் தனைப்படை நிருத வழி அடிமையை விளங்கும் படிக்கு இனிது உணர்த்தி அருள்வாய தகு தகுக்கு தகு தகுக்கு தன் தந்த குத்த குக்கு டிகு டிக்கு டிகு டிக்கு டின் டின் டிக்கு குடிக்கு தகுத்த கென கெனச்சகுத்த தன் தந்தரித்த குத்த தத்த தகு தீதோ. இப்படி சொல்லியிருக்கார் அருணகிரிநாதர்.
ம்.
எப்படி?
அருணகிரிநாதருக்கு ஒரு உபதேசம் பண்ணிட்டாரு. அப்ப அந்த மூணு பேத்துக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு இல்லையா?
ஆமா
அப்ப பிரமாதம். அப்ப இந்த சுவாமி மலையோட நோக்கம் என்னன்னா, வயது குறைவா இருந்தாலும் குருவா இருந்தா அவங்கள்ட்ட பணிஞ்சுதான் நடக்கணுங்கிறத அப்பாவே உணர்த்திருக்காரு இல்லையா?
ஆமா. அதனால ஒரு குருநாதன் நான் கடைசியில சொல்லியிருப்பேன், எல்லாருக்கும் அந்த குருநாதன் கண்டிப்பாக தேவை. ஒரு ஒரு ஏன் சிவபெருமான் குருநாதர் வைத்திருக்கிறாருன்னா அந்த குருநாதனுடைய மகிமை எப்படிக்குன்னு யோசிச்சு பாருங்க சார்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஏன்னா குருநாதன் கண்டிப்பா தேவை. நான் இப்பவுமே எல்லாருக்கும் கொடுக்குற ஒரு வேண்டுகோள், நான் அனுபவித்த ஒரு விஷயம், குருநாதன் கண்டிப்பாக இருக்கணும். குருநாதன் இல்லாத வாழ்க்கை மாலுமி இல்லாத கப்பலிலே போவதற்கு சமானம். பிறவி பெருங்கடல் அலைகள் எப்படி வேணாலும் வரும், அந்த அலைகளை நமக்கு மாலுமியா இருந்து போறவர் யாருன்னா குருநாதன்.
நிச்சயமா. நிச்சயமா.
அந்த குருநாதன் இல்லாத வாழ்க்கை மாலுமி இல்லாத கடலிலே போவதற்கு சமானம்.
நிச்சயம்.
எல்லாரும் கண்டிப்பாக குருநாதரை வைத்துக்கணும். எப்படி சிவபெருமான் முருகனை குருநாதராக வைத்துக்கிறாரோ அது போல நாம ஒவ்வொரு மகான்கள், மகான்கள் சஞ்சாரம் பண்ண பூமி இது. இந்த பூமியில எத்தனையோ மகான்கள், அவங்கவுங்களுக்கு என்ன மகான்கள் பிடிக்குதோ, என்னென்ன சுவாமிகள் பிடிக்குதோ அந்த சுவாமிகளை குருநாதனாக வைத்துக் கொள்ளணும்.
நிச்சயமா.
கண்டிப்பாக நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன் சார்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்போ இதுல மூலியமா நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னன்னா, வயதுல மூத்தவங்க மட்டும் குருநாதர் கிடையாது, இளைய வயதானாலும் அவர்கள்ட்டையும் திறமை இருந்தா குருநாதரை ஏத்துக்கணுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொல்றதை பார்த்தா நீங்க தான் இப்ப எனக்கு குருநாதர், போதிச்சதுல நீங்க தான் எனக்கு குருநாதர்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.